கொட்டப்போகும் கனமழை, வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி, இந்திய வானிலை மையம் அறிவிப்பு. தமிழகத்தில் தற்பொழுது பல மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது. வெயில் முற்றிலுமாக குறைந்து இதமான சூழல் நிலவி வருகிறது. இந்நிலையில்தான் வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது அடுத்த 24 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைய உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் தமிழகத்தில் எந்தெந்த இடங்களில் கனமழை பெய்யும் என்பது பற்றி விவரங்களும் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பல மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது. பெரிய அளவில் மழை இல்லாவிட்டாலும் கூட பரவலாக பல இடங்களில் மழை பெய்தும் வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளில் தொடர் சாரல் மழை பெய்து வருகிறது. அது மட்டுமின்றி மத்திய மேற்கு, வடமேற்கு வங்கக்கடல் பகுதியில் மற்றும் தென்னிந்திய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகின்றன. இதன் காரணமாக இன்று முதல் 29ஆம் தேதி வரை தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை விட்டுவிட்டு பெய்து வருகிறது. சென்னையிலும் பல்வேறு பகுதிகளில் மேகமூட்டத்துடன் லேசான சாரல் மழையும் கனமழையும் பெய்து வருகிறது. இந்நிலையில்தான் இன்று காலையில் இந்திய வானிலை ஆய்வு மையம் சார்பில் முக்கிய அப்டேட்டும் தரப்பட்டுள்ளது. அதன்படி மேற்கு, மத்திய மற்றும் வடமேற்கு வங்காள விரிகுடாவில் கடல் மட்டத்திலிருந்து 3.1 முதல் 5.8 கிலோமீட்டர் உயரத்தில் மேல் காற்று சுழற்சி தற்போது நீடித்தது. இது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இன்று மாறியது. அதன் பிறகு அடுத்த 24 மணி நேரத்தில் அதே பகுதியில் குறைந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் சார்பில் கூறப்பட்டுள்ளது. இது மேற்கு மற்றும் திசையில் இது வடமேற்கு திசையில் வடக்கு ஒடிசா அதனை ஒட்டிய மேற்கு வங்கம் கடற்கரை பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என்றும் இதன் காரணமாக இன்று முதல் ஜூலை 28ஆம் தேதி வரை பல இடங்களில் மழை பெய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கடற்கரை மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் இன்று முதல் வரும் 28ஆம் தேதி வரை சில இடங்களில் இடி மின்னலுடன் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த வேளையில் மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீச வாய்ப்புள்ளது. குறிப்பாக கிழக்கு இந்திய பகுதியில் கடலோர பகுதிகளான ஒடிசா, ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
ఈ బ్రాండ్లని ఎందుకు ప్రోత్సహించారు? ఇది చాలా అన్ఎథికల్ గా జరిగింది కాబట్టి ఎంతో మంది దాదాపు లక్షల్లో ఉంటారో లేకపోతే కోట్లలో ఉంటారో ఇంతమంది హెల్త్ కు సంబంధించిన విషయం. ఆ 5 సంవత్సరాలలోనే దాదాపు 30 లక్షల మందికి కిడ్నీ లివర్ ప్రాబ్లమ్స్ వచ్చాయన్నారు. 30,000 మంది ఈ హార్మ్ఫుల్ లిక్కర్ వల్ల చనిపోయారన్నారు. అంతేకాదు 900%